மதுரையில் நூற்றாண்டு பழமையான அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை கிராம பொது கமிட்டி நடத்த அனுமதி கோரி கிராமத்தினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு. கடந்த 6 ஆண்டுகளாக கிராம பொது கமிட்டியை போட்டி நடத்த வேண்டும் என அளித்தும் அரசாங்கம் கண்டு கொள்ளாமல் இருப்பதால் அவனியாபுரம் கிராமத்தினரே அதிருப்தியில் உள்ளோம் என கிராம கமிட்டியினர் பேட்டி. மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டு வந்தது. இதனிடையே நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவுப்படி கடந்த 6 ஆண்டுகளாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் குழு அமைக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நடைபெறக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டியினை நடத்த அவனியாபுரம் கிராமம் மற்றும் அனைத்து சமுதாய பிரதிநிதிகள் அடங்கிய கிராம பொது கமிட்டிக்கு அனுமதி வழங்க கோரி மதுரை அவனியாபுரம் கிராமத்தை சேர்ந்த பொது கமிட்டி நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். கடந்த 6 ஆண்டுகளாக அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை அரசாங்கமே நடத்துவது கிராமத்தினர் யாருக்கும் துளி அளவு விருப்பமில்லை. மேலும் அமைதி கூட்டம் என கூறி கிராம மக்களை தொடர்ந்து சித்திரவதைக்கு உள்ளாக்குகிறார்கள். இந்த ஆண்டு அரசு நடத்தாமல் பொது கமிட்டியை நடத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளோம். பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் அவனியாபுரம் கிராம மக்கள் அதிருப்தியோடு இருக்கிறோம் என்றார்.
அவனியாபுரம் கிராம ஜல்லிக்கட்டு கமிட்டியின் சார்பாக நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம். கடந்த 5-6 ஆண்டுகளாக அரசாங்கமே எடுத்து இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் அவனியாபுரம் கிராம மக்களுக்கு எள்ளளவு கூட அதில் இஷ்டமில்லை. ஒவ்வொரு ஆண்டும் பிசி கமிட்டி என்ற தலைப்பில் போட்டு எங்களை சித்திரவதைப்படுத்துகிறார்கள். கடைசியாக அரசாங்கமே எடுத்து இந்த ஜல்லிக்கட்டை நடத்துகிறது. அதற்கு வன்மையாக கண்டித்து இந்த ஆண்டு கண்டிப்பான முறையில் அரசாங்கம் நடத்தாமல் அவனியாபுரம் கிராம ஜல்லிக்கட்டு கமிட்டிக்கு இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டை தருமாறு அன்போடு இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இதற்கான மனுவை அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறோம்.
நீங்களும் ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க, எதுவும் நடவடிக்கை எடுக்கலையே.
ஒவ்வொரு ஆண்டும் நடந்து அவங்களும் இந்த ஆண்டு கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கன்னு நாங்களும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக கொடுத்துருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவனியாபுரம் போன்ற அந்த மாதிரி பாலமேடு, அலங்காநல்லூர்லாம் எப்படி கிராமமே நடத்துதோ அதே மாதிரி இங்கே அவனியாபுரமும் நாங்கள் நடத்தணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் அரசாங்கமே எடுத்து நடத்துது. இந்த ஆண்டுக்கான வாய்ப்பு அது இல்லை. கிராமமே மிகுந்த அதிர்ச்சியில் இருக்குது. இந்த ஆண்டு கண்டிப்பான முறையில் அரசாங்கம் எடுத்து நடத்தாமல் கிராமத்துக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவனியாபுரம் கிராம ஜல்லிக்கட்டு கமிட்டியின் சார்பாகவும் அனைத்து சமுதாயத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் சுந்தர்.